அக்கா பரவாயில்லையே, நல்லா ஜம்முன்னு டேபிள் மேலே உட்காந்துன்னு சமைச்சுன்னுக்கிற. ஏடி என்னை பார்த்தா எப்படி இருக்குது உனக்கு? உன்னை பார்க்கறதுக்கு நல்லா சௌகரியமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரி சரி, காலங்காத்தால இவ்வளோ பெரிய சட்டியில் என்னத்தை போட்டு பற்ற வச்சுன்னுக்கிற? நம்ம எல்லோரும் குளிக்கிறதுக்கு சுடு தண்ணியை ஒரே சட்டியில் காய வச்சிடலான்னு காய வச்சுட்டேன். எப்பவுமே வெளியே தானே காய வைப்பேன். ஆமாண்டி, இப்போல்லாம் டக்கு டக்குன்னு மழை வந்துடுதுல்ல, அதனால் காஞ்சி போன கட்டைங்கள்லாம் ஈரமாயிடுது, என்னால் சமைக்க முடிய மாட்டேங்குது. அதனால் நாலு விறகுங்களை எடுத்துகிட்டு வந்துட்டு வீட்டுள்ளேயே வச்சு சுடு தண்ணியை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சரிக்கா, ரெடி ஆகிட்டோன்னே கொஞ்சம் தண்ணி விளாவி ஒரு பக்கெட்டில் வச்சுட்டு நான் வந்து குளிச்சுட்டு போயிடுறேன். ஏண்டி வெறும் தண்ணி மட்டும் வளவ சொல்கிற? பேசாமல் உனக்கு சோப்பு போட்டு குளிக்க வச்சு பவுடர்லாம் போட்டு கன்னத்தில் ஒரு மையை வச்சு துணி மாட்டி அனுப்பவா? ஏன்க்கா ரொம்ப விரக்தியாக பேசுகிற? என்னன்னாடி, நான் படுன்னு தரையில் உட்காந்து ஜம்முன்னு சமைச்சுன்னு இருந்தேன். நீ என்னடானா வீட்டை ரினியூ பண்ணுற ரெனூ பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் தூக்கி தூக்கி கட்டிட்ட. இப்போ நான் எது மேலே உட்காந்து எப்படி சமைக்கிறதுன்னு தெரியாமல் சமைச்சிட்ருக்கேன். இவ்வளோ ஹைட்டுக்கு இதை சமையல் அறையை வச்சுன்னா நான் எப்படி சமைப்பேன்? டேபிள் மேலே சேர் மேலெல்லாம் ஏறி உட்காந்து சமைச்சுன்னுக்கிறேன் நான். இதுக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனையா? கொஞ்ச நாள் நல்லா பழகி போயிடும், கவலைப்படாத விடு. சரி, என்னத்துக்கு இப்போ காலகத்தால் கிச்சன் பக்கம் வந்த நீ? அக்கா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் காசு கொடுத்து வச்சல, அதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் எடுத்துன்னு வரியா? எதுக்குடி காசு? அது வந்து பொண்ணு ஏதோ ட்ரைனிங் சேர போகிறாளாம், அவளுக்காக அந்த காசை செலவழிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். நீ என்ன சொல்கிற? படிக்க காசு செலவு பண்ணால் நான் எப்போவுமே வேணான்னு சொல்ல மாட்டேன். ஆடம்பர செலவெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கொடி. இல்லைக்கா, இந்த காசு முழுக்க அவள் படிப்புக்காக தான் நான் செலவழிக்க போகிறேன். அவங்க அப்பா கிட்ட பணம் கேட்டு பார்த்தா அவளுக்கு அவங்க கொடுக்கல. சரி, என்னால் இப்போ உதவ முடியுன்றதுனால நான் அந்த காசு அவளுக்கு கொடுக்கலான்னு சொல்லி வச்சுருக்கேன். சரி இரு, நான் போய் கொண்டு வரேன். பரவாயில்ல, பார்க்க இவ கோமாளி மாதிரி இருந்தாலும் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் செய்கிறா. என் தங்கச்சியாச்சே. எப்போவுமே நல்லா படிக்கிற பசங்களுக்கு நம்ம ஊக்கம் கொடுக்கணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவங்க பண உதவி பண்ணுறதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சி போயிட மாட்டோம். இந்தாடி நீ கேட்ட பணம் கொடுக்கா, உன் கை ராசியான கையே. இந்த பணத்தை கொண்டு போய் பொண்ணுக்கிட்ட கொடுத்தா அவள் நல்லபடியாக படித்து நல்ல வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிப்பான். சரி, என்ன ஐஸ் வச்சதெல்லாம் போதும். காலையில் என்ன நாஷ்டா பண்ணுறதுன்னு சொல்லு. இட்லி வடகறி பண்ணியிருக்கா? ஏண்டி அந்த வடகறி நீ விட்டு தள்ள மாட்டியா? எப்போ பார்த்தாலும் வடகறி வடகறி நினைக்கிறேன். அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது சாப்பிடண்டி. அப்போ இடியாப்பமும் பாயாவும் பண்ணிடுறியா? எவடி இவ வடகறி பண்ணதுக்கே ரொம்ப நேரம் ஆகும்ன்ட்டு தான் நான் வேறு ஏதாவது ஈஸியாக சட்னி ஏதாவது பண்ணட்டுமான்னு கேட்குறேன். நீ என்னடானா பாயா பண்ண சொல்கிறியா? என்னால் அதெல்லாம் பண்ண முடியாது. உனக்கு வடகறி வேணும்னா நீ ஒன்று பண்ணு. இப்போது வெளியே தானே போகிற, வரும்போது ஒரு நூறு கிராமு புகடை வாங்கின்னு வா. உனக்கு மட்டும் தனியாக வடகறியை இன்ஸ்டண்ட்டாக பண்ணி கொடுத்துட்றேன். ஏன்க்கா எப்பயும் பண்ணுற மாதிரி பண்ண மாட்டியோ? எப்பயும் பண்ணுற மாதிரி பண்ணோன்னா அந்த கடலைப்பருப்பெல்லாம் அரைச்சி இறைச்சி மாவாக்கி அதை வேக வச்சு பண்ணணும். அதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆகும். எனக்கு இன்றைக்கி அதெல்லாம் பண்ணுறதுக்கு மூடு இல்லை. நீ போய் புகடை வாங்கின்னு வாடி, டக்கு டக்குன்னு பண்ணி தட்டில் வச்சிடுறேன். இட்லியை வேக வச்சிடுறேன்.
பத்து இட்லியோ பன்னெண்டு இட்லியோ அதுக்கு நல்லா வடகறி வச்சு மொச்சு மொச்சுன்னு சாப்பிடு. அக்காடும் அக்கா தான். இதோ போயிட்டு டக்கு டக்குன்னு பணத்தை கொடுத்துட்டு உனக்கு நான் பக்கோடா வாங்கிட்டு வந்துடுறேன். சரி சரி, பக்கோடான்னு சொன்னியே, என்ன பக்கோடா வாங்கிட்டு வர்றது? வேர்க்கடலை பக்கோடாவா, முந்திரி பருப்பு பக்கோடாவா, இல்லைன்னா கருவேப்பிலை பக்கோடாவா? கடலை மாவு போட்டு ஏதாவது ஒரு பக்கோடாவா வாங்கிட்டு வாடி போடி. அக்கானா அக்கா தான். ஆமாம் ஆமாம், சொல்வதான். உனக்கு ஓசியில் ஒரு சமையல் கறி கிடச்சிட்டா நீ இதோ பேசுவேன் இன்னும் பேசுவ. அக்கா எப்படி என் டெக்கரேஷனு சூப்பரா? ஏண்டி எனக்கு ஒரு சந்தேகம், இன்னைக்கு சரஸ்வதி பூஜை தானே? இது ஒரு சந்தேகமாக்கா? நம்ம தான் பெருசாக சரஸ்வதி ஃபோட்டோ வச்சு கீழே சிலையை வச்சு கும்பிட்ருவேன், இது சரஸ்வதி பூஜையான்னு கேட்குறேன். இது சரஸ்வதி பூஜை தான். ஏண்டி சரஸ்வதி பூஜைன்னா புத்தகம் வச்சு தானே கும்பிடுவாங்க, நீ எங்கே புக்கே காணோம்? ஆமாம், உன் பையன் நான் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கான், அவன் ஸ்கூலில் வாத்தியாராக இருக்கிறான், அவன் எங்கே புக் எடுத்துன்னு வந்து வைப்பான். அதுவும் இல்லாமல் பழைய புக்கெல்லாம் தூக்கின்னு போய் காயில கடையில் போட்டு நீ தானே பேச்சு மழை வாங்கி சாப்பிட்ட. ஏண்டி நான் அப்படி ஒன்றும் எல்லா புத்தகத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு காயிலாங்கடையில் போடல, கொஞ்சம் தேவையான முக்கியமான புத்தகத்தெல்லாம் எடுத்து ஸ்டோர் ரூமில் தான் வச்சேன். அங்கே போய் பார்த்தா அதையும் காணோம். ஐயோ, நம்ம தான் அந்த புஸ்தகத்தெல்லாம் பேச்சு பரகாரனுக்கு போட்டு தித்திப்பு புளி வாங்கி சாப்பிட்டோன்னு இவளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை துரத்தி துரத்தி அடிப்பாளே.
அடியே சித்தி, அப்போ அது உன் வேலை தானா? நான் நிறைய படிக்கிறதுக்காக கணக்கு புத்தகம், திருக்குறள் புத்தகம்னு நிறைய எடுத்து சேமிச்சு வச்சிருந்தேன். ஷெல்ஃபில் போய் பார்த்தா ஒன்று கூட காணோம். அப்போ நீ பண்ண வேலை தானா? போய் போய் அந்த தித்திப்பு புளியாங்கக்காகவே என்னோட புத்தகத்தில் எடுத்துன்னு போயிட்டு காயிலங்கடையில் போட்டேன்.
ஏ ரொம்ப பேசாதடா. போன வாரம் கூட கால் கிலோ பால்கோவா வாங்கிட்டு வந்தேன்ல, அது அந்த காயலாங்கடையில் வந்த காசில் தான் எடுத்துகிட்டு போய் அது பக்கத்தில் இருக்கிறது பற்றியா ஸ்வீட் கடை, அங்கேருந்து வாங்கிட்டு வந்தேன். நீ கூட நல்லா நல்லா டேஸ்ட் ஆகுது டேஸ்ட் ஆகுது நக்கி நக்கி சாப்பிட்டியே, அந்த பால்கோவா ஞாபகம் இருக்குதா?
அச்சோ, அதெல்லாம் என் புக்கை விற்று தான் நீ எனக்கு பால்கோவா வாங்கிட்டு வந்து கொடுத்தியா? சித்தி, இதெல்லாம் உனக்கு ரொம்ப ஓவரா இல்லை? அந்த புஸ்தகத்தை போய் கடையில் வாங்கணும்னா இப்போலாம் எவ்வளோ விலை இருக்கும் தெரியுமா? நானே பல வருஷமாக அதெல்லாம் காத்து வச்சு பத்திரமா சேமிச்சு வச்சிருந்தேன்.
சரி, சின்ன விஷயத்தை எதுக்கு பெருசு பண்ணுற? ஏதோ பால்கோவா முகத்தில் அவன் புக் எடுத்துன்னு போய் விற்று பால்கோவா வாங்கி சாப்பிட்டுட்டேன். இப்போ என்கிட்ட காசு இருக்குது, வேணும்னா சொல்லு, புக்குக்கான காசை கொடுத்துட்றேன். போய் புதுசாக புக் வாங்கிட்டு வந்து வச்சு சாமி கும்பிட்றியா?
சரி பரவாயில்ல, பணத்தை கொடுங்க. நான் ஈவினிங் போய் எல்லா புக்கும் வாங்கிட்டு வந்துட்டு சாயந்தரம் எப்படி அம்மா திருப்பி விளக்கேற்றுவாங்க, அப்போ வச்சு கும்பிட்டுக்கிறேன்.
ஆ சரி சரி தரேன். இப்போதைக்கு அம்மா கிட்ட போட்டு கொடுத்துறாத, சைலண்ட்டாக சாமி கும்பிடு.
சரி சித்தி.
ஏய் உங்களை புஸ்தகம் தானே எடுத்துகிட்டு வந்து வைக்க சொன்னேன், இன்னும் ரெண்டு பேரும் குசு குசுன்னு உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க. முத்து போய் உன் ஸ்கூல் புத்தகம்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சு சாமி கும்பிடலாம்ப்பா, போப்பா.
ஆ இப்போதைக்கு அந்த புக்கெல்லாம் என்கிட்ட இல்லைம்மா. அதெல்லாம் என் ஸ்கூலில் படிக்கிற பசங்களுக்கு படிக்கிறதுக்காக கொடுத்து வச்சிருக்கேன். அடுத்த வாரம் எல்லாம் திருப்பி கொடுத்துருவாங்க. அடுத்த வாரம் திருப்பி நம்ம சாமி கும்பிடும் போது அதெல்லாம் வச்சு கும்பிட்டுக்கலாமா? இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி சாமி கும்பிட்டுலாம்.
ஏன்ப்பா சாங்கத்துக்காகவாவது ஒரு புக்கு வச்சுக்க மாட்டியா? இந்த மாதிரி பண்ணுறிய நீ? எப்போவுமே ஒரு புக்கு உன் கூடவே வச்சுக்கோப்பா, எல்லா புக்கையும் எல்லாருக்கும் தானமாக கொடுத்துட்டே இருக்காத. சரி என்னவோ பண்ணு போ. அக்கா நீ ஏன்க்கா ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்க? உனக்கு என்ன புத்தகம் தானே வேணும், அதில் உனக்கு சந்தனமும் குங்குமமும் வைக்கணும். நம்ம வீட்டு ரேஷன் கார்டு இருக்குதுல்ல, அதை எடுத்துன்னு வா, அதில் எல்லாத்தையும் வச்சு சாமிக்கிட்ட வச்சு கும்பிடலாம். ஏன் ரேஷன் கார்டோடு விட்டுட்ட? Voter I D card, Aadhaar card எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அதையும் வச்சு கும்பிடு.
நீ தான் கல்கண்டு குமுதம்னு நிறைய புஸ்தகம் படிப்பியே, அதெல்லாம் கூட லைனாக வச்சிடேன். எல்லாத்துக்கும் குங்குமஞ்ச வச்சு சந்தனமும் வச்சு சாமி கும்பிடலாம். சூப்பர் ஐடியாக்கா, இதோ இப்பயே வந்துடுறேன்.
அச்சோ கடவுளே.
டேய், எதுக்குடா இப்போ கடவுளை கூப்பிட்டுங்கிற?
அறிவு கெட்ட சித்தி, உன்னை அம்மா நல்லா கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க, அது கூட தெரியாம அம்மா கூட சேர்ந்து பாட்டு பாடினுங்கிற நீ.
அப்படியாடா, அவன் கிண்டல் பண்ணுறாளா? சரி இரு, நான் பார்த்துக்கிறேன். அக்கா, வர வர நீ என்ன முத்து எதிர ரொம்ப தான் அசிங்கப்படுத்துகிற. ஆமாம், நான் தான் உன்னை அசிங்கப்படுத்துகிறேன். நீ பேசுறதெல்லாம் கரெக்டாக தான் பேசுகிற போ. சரி அதை விடு. இங்கே இருக்கிற சாப்பாடு பொருள்லாம் நம்மளுக்காக வெயிட் பண்ணி இருக்குது. சீக்கிரமாக விளக்கேற்றி வச்சிட்டேன்னா இதெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்ல.
சித்தி, பொன்னி வரேன்னு சொன்னாலே மறந்துட்டீங்களா? அவளுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவளுக்காக பணம் எடுத்து வைக்கிறேன்னு சொன்னீங்களே, எடுத்து வச்சிட்டீங்களா?
ஆ, நான் ஜோபிலே வச்சுக்கிறேன்ப்பா, அவன் வரட்டும் எடுத்து கொடுத்துடலாம். அக்கா, அவள் வரத்துக்கு லேட்டாகும் போலகுது, நம்ம வேணா பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
சித்தி அதெல்லாம் முடியாது சித்தி, பொன்னி வந்தப்புறம் பூஜை பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே அவளுக்கு ஃபோன் பண்ணிட்டேன், அவள் வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்டாளா. இருங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்துல அவளே வந்துருவா.
சரிக்கா, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொன்னி வரத்துக்குள்ளே அந்த ஜாங்கிரி இருக்குதுல்ல, அதில் மட்டும் ஒரு ரெண்டே ரெண்டு அங்கே தூக்கி போடேன், நான் கேட்ச் பிடிச்சிக்கிறேன். எனக்கு அதை பார்க்க பார்க்க வாய் ஊறுதுக்கா. அடியே, பூஜையே பண்ணல, அதுக்குள்ளே ஜாங்கிரி கேட்குறியா? சாமி குத்தம் ஆகிடண்டி. சை, இவன் ஒருத்தி கண்ணெதிரே இவ்வளோ ஸ்வீட் ஐட்டத்தையும் சாப்பிட்ற பொருளையும் வச்சுட்டு சாமி குத்தம் ஆகிடும், பூமி பொங்கி போயிடும்னு கதை விட்டுனுக்குறான்.
சித்தி, கடவுள் விஷயத்தில் எப்பவுமே ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். இருங்க, இன்னும் கொஞ்ச நேரம் தானே, அவள் வந்தோடனே விளக்கேற்றி வச்சுட்டு பூஜை பண்ணிட்டு அப்புறமா உங்களுக்கு என்ன வேணுமோ சாப்பிடுங்க.
சரிடா நல்லவனே, உன்னோட ஆளுக்கு சீக்கிரமாக ஃபோன் பண்ணி கடகடன்னு வர சொல்லு. பக்கத்து தெருவில் இருக்கிறவங்களுக்கு உருண்டு உருண்டு இங்கே வந்து சேர்றதுக்கு இவ்வளோ நேரமா? சரியான ஆள்டாவோ.
சரி சரி, ஃபோன் பண்ணுறேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மனுஷனுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். பொறுமை ஏர்மையை விட பெருமையானது.
ஏன்டா அப்பா, நீ என்ன ஸ்கூலில் வேலை செய்றியா, இல்லைனா எங்கன்னா அது எருமை மேய்க்க போறியா? இந்த மாதிரி டைலாக் விட்டுனுங்கிற. சீக்கிரமாக அவளுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு, இல்லைனா வீட்டுக்கு போய் கூட்டின்னு வா.
Okay okay, cool cool.
அப்பா முத்து, நீ சீக்கிரமாக போயிட்டு பொண்ணையை கூட்டின்னு வந்துருப்பா. அவன் வரத்துக்குள்ளே இங்கே தட்டில் இருக்கிற பொருளெல்லாம் காலியாயிடும் போல இருக்குது. எனக்கே திக்கு திக்குனுக்குதுப்பா. ஆமாம், இந்த வீட்டில் நான் மட்டும் தான் சாப்பிட்றேன், இவங்கெல்லாம் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க, வேடிக்கை தான் பார்ப்பாங்க.